வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் டெட் தேர்வு எப்போது அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர்கள் இது வந்து எதிர்பார்ப்பு வந்து வந்துக்கிட்டு இருக்குது. இது இன்றைய நாளில் வந்து ஒரு செய்தி தான் பார்க்குறோம். இதில் என்ன சொல்ல வராங்க பார்த்தீங்கன்னா, இப்போ ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள இடைநிலை ஆசிரியர்களாக இருக்கலாம், இல்லை பட்டதாரி ஆசிரியராக இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெட் எனப்படக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். ஸோ அப்படி அப்படி தேர்ச்சி பெற்றிருந்தால் தான் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் கூட போய் நம்ம ஜாயின் பண்ண முடியும். ஏன்னா அங்கேயும் என்ன பண்ணுறாங்க, டெட் செல் பாஸ் பண்ணிக்கலாம் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இன்னும் ஒன்று பார்த்தா நியமன தேர்வுக்கு அந்த டெட் தேர்வில் பாஸ் பண்ணியிருந்தால் தான் நியமன தேர்வு நம்ம எழுத முடியும். ஓகேங்களா? இப்போ சிடெட், அதாவது மத்திய ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து பார்த்தோன்னா வருடத்திற்கு இரண்டு முறை நடத்துனாங்க. பட் நம்மளோட தமிழ்நாட்டில் ஸோ அது மாதிரி நடத்துறது இல்லை. அதே மாதிரி நம்மளுக்கும் இரண்டு முறை நடத்துனாங்க அப்படின்னா ஸோ நம்ம நியமன தேர்வாக இருக்கலாம், இல்லை ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் போய் ஜாயின் பண்ணுறதுக்கு பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இப்போ டெட் தேர்வுக்கான அறிவிப்பு ஏப்ரலில் வந்துட்டு அறிவிப்போம், அதுக்கப்புறம் தேர்வு வந்து ஜூலை நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இது வரைக்கும் ஆகஸ்ட் மாதம் நடந்துக்கிட்டு இருக்கு, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்கல. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா மிகவும் ஏமாற்றத்தோடு இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தையும் அவங்க அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் இரண்டு முறை கொடுத்தா தான் நாங்கள் ஈஸியாக செலக்ட் ஆகி நாங்கள் அடுத்த லெவலுக்கு போக முடியும் அப்படின்னு விஷயத்தையும் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி பள்ளி கல்வித்துறையிலிருந்து என்ன சொல்ல வராங்க பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தகுதி தேர்வை நடத்துவது குறித்து அரசின் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. ஒப்புதல் கிடைத்ததும் தேர்வுக்கான தேதிகள் அறிவிக்கப்படும் என பள்ளி கல்வித்துறையிலிருந்து அறிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? இந்த ஒரு விஷயத்தை இந்த டெட் தேர்வு அறிவிப்பு எப்போது வெளியாகும் சொல்லிட்டு தினமணி நாளிதழை இன்றைய செய்தித்தாளில் கொடுத்துருக்காங்க. மேலும் இது போன்ற அப்டேட்ஸ்களை தொடர்ந்து பெற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.